திராவிட மண்ணில் மத அரசியலுக்கும் தமிழ் துரோகிகளுக்கும் இடமில்லை என பூஜ்ஜியத்தை காட்டி துரத்தக்கூடிய தேர்தலாக இருக்க வேண்டும் என திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கேட்டுக்கொண்டார். தஞ்சை ஆப்ரஹாம் பண்டிதர் சாலையில் முதல் அமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா தமிழக அரசின் மூன்று ஆண்டு கால சாதனை பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திமுக மாநில துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பி பேசினார்.
ஒரு மகளுக்கு தந்தை வீட்டுக்கு வருவது போல மகிழ்ச்சி தரக்கூடியது எதுவுமே கிடையாது. இந்த மண்ணிலே காலடி வைக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் எனக்கு மனநிறைவை, மகிழ்ச்சியை, ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய நாளாகத்தான் இருந்திருக்கிறது. இன்று இந்த பொதுக்கூட்டத்திலே, இந்த மண்ணிலே, என் தந்தையுடைய மண்ணிலே கலந்து கொள்வதிலே பெருமை, மகிழ்ச்சி, மனது உவகையோடு இருக்கக்கூடிய ஒரு நாள் இந்த நாள். அது மட்டும் இல்லாமல் பட்டுக்கோட்டை அழகிரி, மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், மன்னை அவர்கள், டி கே ஸ்ரீனிவாசன் அவர்கள், நம்முடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் கோசிமணி அவர்கள் என்ற திராவிட இயக்கத்தின் முன்னோடிகள் எல்லாம் வாழ்ந்திருக்கக்கூடிய மண் இந்த மண். அப்படிப்பட்ட பெரிய தலைவர்களில் சிலரை பார்த்து வளரக்கூடிய அந்த வாய்ப்பை நானும் பெற்றிருக்கிறேன் என்பது எனக்கு வாழ்நாளில் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பெருமையாக நான் கருதுகிறேன். தலைவர் கலைஞர் அவர்களுக்கு எப்படி இந்த மண் மீது தன் வாழ்நாள் முழுவதும் பாசத்தையும் அன்பதையும் நேசத்தையும் பொழிந்தாரோ, யாராவது நான் தஞ்சையிலிருந்து வருகிறேன், அவருக்கு தெரியாத ஆள் இருக்காது. ஆனாலும் யாராவது புதுசா வந்து எந்த ஊருன்னு கேட்டா தஞ்சாவூருன்னு சொன்னா அவருக்கு முகத்துல உடனே ஒரு மகிழ்ச்சி வரும், ஒரு புன்னகை பூக்கும். அதே போல அண்ணன் தளபதி அவர்களுக்கும் நம்முடைய சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகு இந்த பகுதியிலிருந்து ஒரு அமைச்சர் இல்லையே என்று கேட்டபோது, நானே அந்த பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் தானே, நான் இருக்கிறேன், வேற யாரும் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மண் மீது காதலோடு இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் தான் அண்ணன் தளபதி அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் வாழ்க்கையிலே செய்திருக்கக்கூடிய எத்தனையோ சாதனைகளை நாம் கணக்கிட்டு சொல்ல முடியாது. சில பேர் கேட்கிறாங்க, தலைவர் கலைஞர் என்ன செய்திருக்கிறார், திராவிட இயக்கம் இந்த மண்ணுக்கு என்ன செய்திருக்கிறது என்று. தமிழ்நாட்டை யூபியா வச்சில்லாம அதை தமிழ்நாடாக உருவாக்கி காட்டி இருப்பதே தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஒப்பற்ற சாதனை தான். உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியும். மருத்துவர்கள், இந்த மண்ணிலே படித்த மருத்துவர்கள் அஞ்சுகம் இருக்காங்க. அது மாதிரி இந்த மண்ணிலே படித்து இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவக்கூடிய மருத்துவ வசதிகளை உருவாக்கி தரக்கூடிய மருத்துவர்களை உருவாக்கியது திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் கலைஞர் அவர்கள். இப்படி விவசாயிகள், நீங்க எந்த பகுதியில போய் விவசாயிகளை சந்தித்தாலும் தலைவர் கலைஞர் என்று ஒருவர் இல்லை என்றால் விவசாயமே தமிழ்நாட்டில இருந்திருக்காது. ஏன்னா அவர் இலவச மின்சாரத்தை கொண்டு வரவில்லை என்றால் எங்களால் தொடர்ந்து விவசாயம் செய்வதற்கான வாய்ப்பே இருந்திருக்காது. இதையெல்லாம் நாங்கள் விட்டுட்டு தான் போயிருக்கணும் என்று என்று சொல்லக்கூடிய அளவிற்கு விவசாயத்தை காப்பாற்றி விவசாயிகளை காப்பாற்றிய தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்லாம ஏழாயிரம் கோடி விவசாய கடனை ரத்து செய்து தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் முதல் கையெழுத்து. இப்படி விவசாய பெருமக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றிய, இங்கே ஒடுக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு நின்ற சாதாரண சாமானிய மக்களை தலை நிமிர்ந்து நடப்பதற்காக தன் வாழ்நாளெல்லாம் பாடுபாற்ற தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் வழியிலே தலைவர் கலைஞரின் ஆட்சியின் நீட்சியாக ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தளபதி அவர்கள் முதல் முறையாக இந்தியாவில விவசாயத்திற்கு என்று தனி பட்ஜெட்டை உருவாக்கிய முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள். நீண்ட நாளாக விவசாயிகளோட கோரிக்கை, ஏன்னா இந்த நாட்டுல விவசாயம் தான் மிகப்பெரிய தொழில். நான் கூட பலமுறை சொல்லியிருக்கேன், கொரோனா காலத்துல கோவிட் வந்தப்ப லாக்டவுன் எல்லாத்தையும் மூடணும், இண்டஸ்ட்ரீஸ் மூடியாச்சு, கடைகளை மூடியாச்சு, வியாபாரம் கிடையாது, சிறு குறு தொழில்கள் எல்லாம் மூடியாச்சு. ஒன்னே ஒண்ணு நிறுத்துங்கன்னு யாராலையும் சொல்ல முடியல, அது விவசாயம் மட்டும்தான்.
விவசாயி அன்னைக்கு வீட்டுல உட்கார்ந்திருந்தா பசியால் இருந்து, கோவிடால இருக்கிறத விட பசியால் இறந்திருக்கும். இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய, உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் மருத்துவர்களுக்கு அடுத்து காப்பாற்றியது விவசாயிகள் தான். அந்த விவசாயிகளுடைய கோரிக்கை, எங்களுக்குன்னு ஒரு தனி பட்ஜெட் வேணும், வேற யாரும் செய்யல, இந்த நாட்டுக்கே முன்மாதிரியாக அதை செய்து காட்டியவர் அண்ணன் தளபதி அவர்கள். ஆனா விவசாயிகளுக்கு தொடர்ந்து எதிராக இருக்கக்கூடிய ஒரு ஆட்சி இருக்குன்னா அது ஒன்றியத்திலே இருக்கக்கூடிய மோடி அவர்களுடைய பிஜேபி ஆட்சி தான். விவசாயிகளுக்கு எதிரான மூணு சட்டங்களை கொண்டு வந்தாங்க. அந்த சட்டங்களை கொண்டு வரக்கூடாது என்று நாங்கள் போராடி கொண்டு சட்டம் நாடாளுமன்றத்தை விட்டு வெளியிலே போகும் பொழுது எதிர்கட்சிகளே இல்லாங்க. இந்த போராட்டத்தை எதிர்த்து விவசாயிகளுக்காக குரல் கொடுத்துட்டு வெளியில வரோம். வெளியில வரும் பொழுது அந்த சைக்கிள் கேப்ல சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த இடைவெளியில தொழிலாளர்களுக்கு எதிராக லேபர் கோட் லாஸ் மூணு சட்டங்களை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள். எந்த வித டிஸ்கஷன் கிடையாது, எந்த வித அங்கே யாருமே தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று நாடாளுமன்ற மன்றத்துக்கு அவங்க தர மரியாதை அவ்வளவுதான். அவரோட மிகப்பெரிய சாதனை நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சி உறுப்பினர்கள் அத்தனை பேரையும் அண்ணன் பழனி மாணிக்கம் அவர்கள் உட்பட திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முதல்ல சஸ்பெண்ட் ஆனது நான் தான், முதல் முறையாக. அப்படி அத்தனை பேரையும் சஸ்பெண்ட் பண்ணிட்டு அந்த நாடாளுமன்றத்தை நடத்திய பெருமையும் அவர்களுக்கு தான் உண்டு. அந்த அளவுக்கு எதிர்கட்சிகள் மீது, ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடியவர்கள். இப்படி விவசாயிகளுக்கு எதிரான சட்டங்கள், தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்கள், விவசாயிகள் இந்த சட்டத்தை நீங்க திரும்ப பெறணும்னு ஒரு ஆண்டு வெயில்ல, மழையில, அந்த குளிர்ல நாங்கெல்லாம் போய் பார்க்க போனா அவங்கள நாங்க சந்திக்க கூடாதுன்னு சொல்லி ஏதோ எதிரி நாட்டுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளி மாதிரி பேரியர் வச்சு, இரும்பு பேரியர்ஸ் வச்சு, அதுக்கப்புறம் வந்து போலீஸ்காரங்களெல்லாம் நிறுத்தி வச்சு, அதுக்கப்புறம் இரும்பு வளையங்கள் முள்ளு வச்சு இப்படி தாண்டி போயிடக்கூடாது, யாரும் விவசாயிகளை பாத்திரக்கூடாது என்று அவ்வளவு கட்டுப்பாடுகளோடு யாரும் நெருங்க முடியாமல் அவர்கள் போராடி கொண்டிருந்த அந்த நிலையிலே எத்தனை பேர் அந்த போராட்டத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்ல, வண்டி ஏத்தி ஒரு அமைச்சருடைய மகன் அந்த போராடி கொண்டிருந்த விவசாயிகள் மீது தன்னுடைய காரை ஏற்றி எத்தனை விவசாயிகளை அங்கே கொலை செய்திருக்கிறார்கள். மறுபடியும் விவசாயிகள் போராட்டம். குறைந்தபட்ச ஆதார விலை.